ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரி கெஸிங் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தோம்னா 5-7-2024க்கான கேரளா லாட்டரி கெஸிங்கில் நிர்மல் 387 தான் உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக வந்து வின்னிங் வந்துட்டுருக்கோம். அதே போல் தரமான கெஸிங்கை நாளைக்கு வந்து பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து வின்னிங் வந்துட்டுருக்கிறதுல வீடியோ சில நாள் போடல, இன்னையிலேருந்து நமக்கு வந்து வீடியோ வந்து போடுவோம். ஆல் போர்டு நம்ம வந்து அதிகமாக வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். அதே போல் பாக்ஸும் எடுத்து கொடுத்துருக்கோம். இனி வரும் தேதிகளாக நமக்கு வெற்றி பெறும் வீடியோவும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துருவோம். ஆல் போர்டு நம்ம எப்பொழுதுமே தெரியும், நிறைய நம்பரில் கொடுக்க மாட்டோம், சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிஜிட் பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட கெஸிங்கில் மீண்டும் நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் ஆக கூடிய நம்பர்னு பார்த்தோம்னா 5 நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் 100% நமக்கு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் இந்த 5 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த நிர்மல் 387 குழுக்கள் நம்பரில் அந்த குழுக்கள் நம்பர்லேயே நமக்கு ஒரு நம்பர் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. நான் சொல்கிறேன் எந்த நம்பர்னு. என்னோடய கெஸிங்கில் ஆல் போர்டு நாளைக்கு 5 வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். அதே போல் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் இருந்தக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பரு ஏ போர்டு, அடுத்து பி போர்டு, சி போர்டு, இந்த 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஏ போர்டில் நமக்கு வந்து 7 நமக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. நிர்மல் 387 நமக்கு 7 வந்து நமக்கு அந்த கெஸிங்லேயே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 7 ஏ போர்டில் நமக்கு வரக்கூடிய சான்சஸ் அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. சப்போர்ட் நம்பர் நமக்கு வந்து 2 நான் வந்து அதை ஏ போர்டில் கொடுக்குறேன். எப்போவுமே 2 நம்பர் கொடுப்போம். ஏ போர்டில் நான் 7 வந்து கொடுத்துருக்கேன். அதாவது குழுக்கள் நம்பர்லேயே நமக்கு வந்து ரிப்ளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய நம்பராக இருந்தால் 7 வரும். அப்படி வராத பட்சத்தில் 2 வந்து சொல்லியிருக்கேன். ஏ போர்டில் இதான் நம்மள வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பரு. பி போர்டில் நான் சொல்லியிருந்தேன் 5 வந்து ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். அந்த 5 நமக்கு பி போர்டில் தான் வரப்போகுது. உங்கள் கணிப்பில் பி போர்டில் அந்த 5 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸிங்கில் ஆல் போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் 5. அந்த 5 நமக்கு பி போர்டில் தான் வரப்போகுது. 80% இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதே போல் பி போர்டில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு 4 மீண்டும் நமக்கு 4 பி போர்டில் சப்போர்ட்டாக வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. சி போர்டில் 1 வந்து நமக்கு வேல்யூவான நம்பராக இருக்க போகுது. சி போர்டில் 1 நமக்கு வேல்யூவான நம்பராக இருக்கும். அதே போல் சி போர்டில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பரை சொல்ல போனால் நமக்கு அதே 5 நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் சி போர்ட்லேயும் வருங்க. இதுதான் சப்போர்ட் நம்பரை நான் கொடுக்குறேன். 5 நான் ரிப்ளேஸ்மெண்ட்டாக இறக்கியிருப்பேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். பி போர்ட்லேயும் வரும். அந்த நம்பர் தான் நான் வந்து சி போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன். சப்போர்ட் நம்பராக 5 நமக்கு வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். ஏ போர்டில் 7 2 வந்து வரும். பி போர்டில் 5 4 வந்து வரும். சி போர்டில் 1 5. உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் வருது தாராளமாக வச்சுக்கலாம். பாக்ஸ் தான் அடுத்து பார்க்க போகிறோம். பாக்ஸில் பெஸ்ட்டான ஒரு நம்பரு ஏபிசி பாக்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் வந்து பார்த்தோம்னா 755 வரக்கூடிய நம்பராக இருக்கும். அதே பாக்ஸில் பார்த்தோம்னா 245 இப்படி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா 0 0 91 0 91 இப்படி ஒரு நம்மளுக்கு வந்து பாக்ஸ் வந்து இறங்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 755 245 0 91. அடுத்து 731 427 358. இதுதான் நம்மளோட பெஸ்ட்டான ஒரு பாக்ஸ் நம்பர் கெஸிங்காக இருக்க போகுது. 755 245 0 91 731 200 427 358. என்னோடய பாக்ஸில் இதுதான் நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.